ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் பொங்கலுக்கு வந்துட்டு கிராமத்து வீட்டுக்கு வந்திருந்தோம். அங்கே எடுத்த வீடியோ தான் இது. என்னடா எல்லோரும் ஏதோ நடந்துட்டு போகிறாங்க, எங்கே போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறீங்களா? இப்போ தை மாதம் பிறந்துருச்சு இல்லையா, அதனால் வந்துட்டு சூரம்பழம் ஸ்பெஷல் எங்கள் ஊரில் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்மளே பறிக்க போகலாம், போன வருஷமும் சாப்பிடலை, அதனால் இந்த வருஷம் நம்ம பறித்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா மோனிஸ் எல்லோரும் வந்து நாங்களே கிளம்பிட்டோம்.
பாப்பா இப்போ நம்ம எங்கே போகிறோம்? எதுக்கு போகிறோம்? ம்,
எங்கள் வீட்டிலேருந்து போக ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம், லயன் டைகர் உட்காந்துருக்குது.
நடந்து போயிட்டுருக்கோம்.
வாசிமலன் கோயிலில் தான் இருக்கான்.
வீட்டிலேருந்து மலை பக்கம்தான், மேலேலாம் ஏற தேவையில்லை, கீழேயே இருக்கும்.
இங்கே இந்த மலையில் இருக்காதுப்பா.
அதனால் அப்படியே பார்த்துட்டே போகிறோம்.
எங்களுக்கு வார வழியிலே ஒரு தொரட்டி கிடச்சிருச்சு.
கீழே நிறைய சூரம்பழம் செடி பார்த்தோம்.
யாரோ பறிச்சுட்டு கீழே போட்டுட்டாங்க. அதையும் எடுத்துட்டு அப்படியே கிளம்புறோம்.
சூரம்பழம் வந்து நிறைய முள் இருக்கும். அப்படியே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகிறோம்.
எப்பா இங்கே ஒன்று இருக்குல்லப்பா மேலே, இந்த இங்கே ஒரு மரம் இருக்குல்ல,
நிறைய காய் இதெல்லாம் இருக்குது கீழே இருக்க செடியில். அப்படியே போயிட்டே இருக்கோம் ஒவ்வொரு செடியாக பார்த்துட்டு.
ஹைட்டாக இருக்கு. ஆ, இங்கேயும் ஒவ்வொரு சூரம்பழம் மரம் பார்த்தாச்சு. கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்க மாதிரி கொஞ்சம் உள்ளே போனால் இருக்கும்.
சூரம்பழம் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதனால் உள்ளே போவோம்.
யாரெல்லாம் சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரியல. இன்னும் சிலர் வந்துட்டு டவுனில் இருக்கவங்கலாம் வந்துட்டு சென்னையில் இருக்கவங்கலாம் நிறைய பேர்த்துக்கு வந்து சூரம்பழம்னா என்னென்னு தெரியாது, இதை சாப்பிட்லாமான்னு கூட தெரியாது.
ஃபுல்லாகவே மெதுவாக தான் போவோம். இன்னைக்கு என்னமோ பரவாயில்ல, அவனே முன்னாடி போகிறான். இங்கே கூட சூரம்பழம் மரம் தான்
அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க.
இருக்கு, கீழேயே இருக்கு.
அப்படியே போயிட்டு இருந்தோமா, ஒரு மரத்தில் பார்த்தா பழம் இருந்தது, கொஞ்சம் மேலே ஒவ்வொன்றா தான் இருந்தது.
நல்ல காயாக இருக்கு.
அங்கே பார்த்தா அணில் சாப்பிட்டுட்ருக்கு அந்த பழத்தை.
காயில ரொம்ப பள்ளிக்கும். திருநீரில் மறந்திருக்கு தெய்வ அதை தினமடி.
சென்னையிலே இருந்தால் எப்படி தெரியும்? ஒரு நாளைக்கு இந்த மாதிரி மலையில கூட்டு வரணும்.
நாங்கள் சின்ன வயசில் போயிட்டு மலையில் மலையில் போய் பறிப்போம் எங்கள் ஊர்லேருந்து. இங்கே வந்து மலை பக்கம் அப்படின்றதுனால பாப்பா தம்பி எல்லாம் கூப்பிட்டு போயிட்டோம்.
மேடு பள்ளம் ஏறி பழகட்டும்.
நாங்கள்லாம் போனோன்னா கொஞ்சம் தான் பறிக்க முடியும், ரொம்ப தூரம் இருக்கும் அப்போ நடந்து போக. இப்போ பக்கத்துலேயே இருக்கிறதுனால வந்துட்டோம். நடந்து போக அதுவே டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆயிரும். நடந்து போய் பறிச்சிட்டு வர ரொம்ப டயர்டாகும். இது பக்கத்தில் இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியல. ஒரு வழியாக நடந்து இங்கே வந்துட்டோம். அந்த பழம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி மரத்தை பா பார்த்துட்டோம்.
பழத்தை கண்டுபிடிச்சிட்டோமா?
மரத்தில் தான் அந்த கொடி வந்து ஏறி இருக்கும், முள் நிறையா இருக்கும்.
ஐ குட்டி என்ன இருக்கு?
நாங்கள் எப்படி பறிக்கிறோம் பாருங்கள்.
பழம் இருக்கான்னு தெரியல. பழம் இல்லை, இதுல இல்லை. அங்கே ஒன்று ஒன்று இருக்கு. வந்துட்டோம் ஓரளவு. பழம் இருக்க மரத்துக்கு வந்தாச்சு. கொஞ்சம் பெருசாக தான் பறிக்கணுங்க.
நாங்கள் சின்ன வயசில் வந்துட்டு அப்படியே கையில் தான் பறிப்போம், ஒன்று ஒன்றாவும் ரொம்ப முள் குத்தும். இவங்க அப்பா வந்து அடித்து விட்றேன் அப்படின்னாங்க.
அண்ணா என்னோட ஷாலை விரிச்சிக்கலாமா?
அந்த தொரட்டையை வச்சு அடித்து கீழேருந்து பறிக்கிறோம்.
குச்சி இங்கே இருக்கு. இந்த சைடு கூட வாங்குங்க, எங்கிட்ட கொஞ்சம் முள் இல்லாமல் இருக்கு.
சாப்பிட்டு பார்க்குறதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நல்லா இனிப்பான சூரம்பழம் தான்.
வாங்க, நிறைய பறிக்கலாம் இன்னைக்கு.
ஒரு மரத்துலேயே பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பறிச்சிட்டோம்.
இத்தனை பழம் அம்மா அம்மா நானே
நான் தொடக்கூடாது.
அதுக்கிட்ட பால் லோக்கல். ஓ, அதுக்குள்ள பால் இருக்கா?
நமக்கு ரத்தம் வருதுல்ல, அந்த மாதிரி மரத்துக்கு அந்த மரத்துக்கு பால் வரும்.
அது ரத்தமா ஏதாவது?
மரத்துக்கு ஒரு மரத்தோட ரத்தம். இந்தா.
ரத்தமா?
ம் வைக்கிறியா?
ஒரு மரத்தில் பறிக்கிறோம், அடுத்த மரத்துக்கு போகலாம். போகலாமா?
ம்.
ம். அடுத்து ரெண்டாவது செடிக்கு ரெண்டாவது மரம் சூரம்பழம் மரம் வந்தாச்சு. கீழே மலைக்கு அடிவாரத்து தான், மலையில் கூட நாங்கள் ஏறல. கீழே நிறைய மரம் இருக்குது.
நல்லா இருக்குல்ல?
அவங்க அப்பா தட்டி விடுறாங்க, பாப்பா தம்பி எடுத்துட்டு இருக்காங்க.
இது நம்ம பூச்சி பழத்துல
இங்கிட்டு தட்டி விடுறேன் பாருங்க.
அவ்வளோதான்ப்பா.
ம், லைட்டாக பழத்தை மட்டும் தட்டி விட்டு.
அம்மா இங்க விழுவு.
அது ஒன்றும் பண்ணாது.
இங்க பாரு, குட்டி பழம்
மலையில் புழு இருக்காதாடா?
புழுவு பூச்சி எல்லாம் இருக்கு.
நல்லா அழகான பிளேஸ்,
ரொம்ப நாள் அங்கே போல மணி. இந்த மலை இந்த மலை வளைக்காம மாட்டாதீங்களா?
சூப்பர் மலை, உட்காரலாம்.
மம்மி அதில் ஒரு பூ பூத்திருக்கு மம்மி. முன்னாடி இருக்கு பழம். மணி காமி காமி கீழே வந்துடும்.
ஓ பை தான் ரொம்ப கிழிஞ்சு போயிடும்.
டாடி காணோம்.
தம்பி அக்கா பை
ம், பார்த்துக்குங்கப்பா, நிறையா பழம் பறிக்க.
அரை பை வருமா?
எது? ஆ, வரும். அந்த நாளைக்கு காப்பினா இல்லையா தம்பி வச்சுக்கு
எது அது நாளையே கிடையாது.
நேற்று பார்த்து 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 பார்த்து. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. போ, கீழே பார்த்து போனேன். நீ போகும்போது
வீட்டுக்கு பாப்பா, இந்த வீட்டுக்கு வா,
இப்போ பத்து நாற்பதுக்கு பத்து நாற்பதுக்கு இருக்கு போடவா?
என்னதுங்க?
இந்த வீட்டுக்கு பாப்பா, இது வீட்டுக்கு பாப்பா.
ஆ நைட்டா?
பஸ்ஸு பஸ்ஸு ஆமாம்.
போ, பரவாயில்ல, நமக்கு நாளைக்கு லீவுன்றனால பரவாயில்ல. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் மலையில் பறித்த சூரம்பழம். இது கொஞ்சம் புளிப்பான பழம், இது பெருசு கொஞ்சம் நல்லா இனிப்பான பழம். அதனால தனித்தனியாகவே வச்சுட்டோம்.